Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரியன் உதிக்கும் நாட்களில் வெள்ளிக்கிழமையே மிகச்சிறந்த நாளாகும். அன்றுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஜும்மா நாளில் குளிப்பது பருவமடைந்த ஒவ்வொரு மீதும் கடமையாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைய நாளிலே அழகிய முறையிலே பல் துலக்கிவிட்டு வாசனை திரவியங்களை தடவிக்கொண்டு உங்களிடத்திலே இருக்கக்கூடிய அழகான ஆடையை அணிந்து கொண்டு நீங்கள் பள்ளிக்கு செல்லுங்கள். எவர் ஜும்மா நாளன்று மிக நல்ல முறையில் குளித்து காலை நேரத்தில் வாகனத்தில் செல்லாமல் நடந்து பள்ளிக்கு சென்று இமாமுக்கு அருகில் அமர்ந்து குத்துபாவை கவனத்துடன் கேட்டு அச்சமயம் எந்தவித பேச்சும் பேசாமல் இருக்கிறாரோ அவர் ஜும்மா தொழுகைக்கு எத்தனை எட்டுக்கள் எடுத்து வைத்து பள்ளிக்கு வந்தாரோ அந்த ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு வருடம் நோன்பு வைத்த நன்மையும் ஒரு வருடம் இரவு நின்று வணங்கிய நன்மையும் கிடைக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைய நாளில் ஒரு சிறப்புக்குரிய நேரம் இருக்கிறது. அந்த நேரத்திலே ஒவ்வொரு அடியானும் அவனுக்கு வேண்டியதை கேட்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைவேற்றி கொடுக்கிறான் என்று. அந்த நேரம் என்ன என்று சில மார்க்க அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள். அது இமாம் குத்துபா செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே சிறிது நேரம் இரண்டு குத்துபாக்களுக்கு இடையே அமர்வாரே அந்த நேரம் என்று சொல்லுகின்றார்கள். அசருடைய நேரம் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக இந்த நேரங்களை பயன்படுத்தி உங்களுக்கு வேண்டியதை அல்லாஹ்விடத்திலே நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.